ஒரு அழகான காடு இருந்துச்சு. அந்த காட்டுல நிறைய விலங்குகள் வாழ்ந்துட்டு வந்தாங்க. அந்த காட்டுல ஜித்து அப்படின்னு ஒரு ஜிராஃப் இருந்துச்சு. அந்த ஜிராஃபுக்கு யாருமே ஃப்ரெண்ட்ஸ் இல்ல. அவனோட உருவத்தை வச்சு எல்லாரும் அவனை எப்பவுமே கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் ஒட்டகச்சிவிங்கிக்கு ரொம்ப தாகம் எடுத்ததுனால ஒரு குளத்துல போய் தண்ணி குடிக்கலாம்னு போச்சு. அப்போ அங்க இருக்கிற விலங்குகள் எல்லாம் ஜித்துவோட மன நோகும்படி எல்லாரும் அவனை கிண்டல் பண்ணாங்க. ஏ கரடி, அங்க பாரு, உன் பக்கத்துல யாரு வந்து தண்ணி குடிக்கிறான்னு.
யார் யாரு இந்த வானத்து வரைக்கும் வளர்ந்துப்பானே அவனா?
நிம்மதியா குளத்துல வந்து குளிக்க கூட முடியல. இந்த ஒட்டகச்சிவிங்கிய யாரு இங்க கூப்பிட்டாங்களா அப்படின்னு முயல் சொல்லுச்சு.
நீ சரியாதான் சொன்ன முயல் குட்டி. அவன் என்னவோ ரொம்ப உயரமா இருக்கிறதுனால இந்த காட்டுக்கே அவன் தான் ராஜான்னு நினைச்சிட்டு இருக்கான்.
ஆமா கரடி, எனக்கு அவனை பிடிக்கவே இல்ல, சுத்தமா பிடிக்கல. ஏய் ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க, நம்ம எல்லாரும் இன்னைக்கு பீகாக்கோட பார்ட்டிக்கு கிளம்பிட்டு இருக்கோம். அந்த ஜித்து என்ன ஒரு ஓரமா நின்னு ஒளிஞ்சு பாத்துட்டு இருக்கான்.
அவன் கிடக்குறான் பிஸ்கோத்து பையன். அவனுக்கு எப்பவுமே நம்ம மேல ஒரு பொறாமதான். நம்ம எல்லாம் அவனை பார்ட்டிக்கு கூட்டிட்டு போக போறது இல்லைல்ல, அதனால அவன் நம்மளை பார்த்து பொறாமப்படுறான்னு நினைக்கிறேன்ப்பா. <laughs> கரெக்டா சொன்னப்பா கரடி பையா, நீ சொன்னதான் கரெக்ட். அவனுக்கு நம்ம மேல பயங்கரமான வயித்தெரிச்சல். நம்ம எல்லாம் அவனை கூட்டிட்டு போனா நம்மளோட ஸ்டேட்டஸ் என்ன ஆகுது, நம்மளோட கெத்தெல்லாம் குறைஞ்சு போயிடும். அவன் எல்லாம் கூட்டு போக கூடாது, அவன் அசிங்கமா ஏணி உயரத்துக்கு நிப்பான். வேணாம் வேணாம், வாங்க நம்ம அப்படி பொடியெல்லாம் நடந்து இன்னைக்கு பார்ட்டிக்கு போய் செம்ம ஜாலியா என்ஜாய் பண்ணலாம்.
மயில் ரொம்ப அழகா டான்ஸ் ஆட அந்த பார்ட்டி ரொம்ப ஜோரா நடந்துட்டு இருந்துச்சு. இங்க பாருங்க நண்பர்களே, அந்த வானத்து வரைக்கும் வந்தவன் வந்துட்டான். அதான் அந்த ஜித்து வந்திருக்கான். இவனை யாருப்பா பார்ட்டிக்கு கூப்பிட்டது அப்படின்னு எப்பவும் போல முதல்ல முயல் தான் ஆரம்பிச்சது.
ஏய், முதல்ல இங்க இருந்து வெளியில போ.
என் அருமையான குரங்கு நண்பா, நானும் உங்களை மாதிரி ஒரு விலங்கு தானே. என்னையே எல்லாரும் வெறுத்து ஒதுக்குறீங்க. எனக்கும் உங்களோட சேர்ந்து டான்ஸ் ஆடணும்னு ஆசையா இருக்கு.
<laughs> நீ ஆசைப்பட்டா எல்லாம் ஆயிடுச்சா? இங்க பாரு, உன்னை பார்த்தாலே எங்களுக்கு பிடிக்காது. முதல்ல நீங்க வந்து வெளியில போனாதான் நாங்க டான்ஸ் ஆடுவோம்.
நண்பர்களே, என்னால உங்க சந்தோஷமான இந்த பார்ட்டி கெட்டு போக வேண்டாம். நான் வேணா போறேன், நீங்க எல்லாரும் சந்தோஷமா இருங்க. அப்பா போயிட்டா. இப்ப எல்லாரும் ஜாலியா டான்ஸ் போடுங்க. மியூசிக். எல்லா விலங்குகளும் தன்னை வெறுத்து ஒதுக்குறத நினைச்ச ஜித்து ஜிராஃபு தனிமையிலேயே பெரும்பாலும் பொழுது கழிச்சிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் காட்டுல மழை. ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல, தொடர்ந்து ஒரு வாரமா விடாம மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. எல்லா விலங்குகளுக்கும் என்ன பண்றதுன்னே தெரியாம ரொம்ப தவிச்சு போயிட்டு இருந்தாங்க. அப்ப ஒரு மரத்துல இருந்து ஒரு அழகுரல் கேட்டுச்சு. அம்மா, அம்மா, எங்க போயிட்டீங்க? எங்களெல்லாம் விட்டுட்டம்மா. எங்களுக்கு பயமா இருக்கு, இங்க ரொம்ப மழை பெய்யுது, குளிருது அம்மா சீக்கிரம் வாங்கம்மா அப்படின்னு குட்டி குருவிங்கெல்லாம் அவங்க அம்மாவை தேடி அழுதுட்டு இருந்தாங்க. அந்த குருவிங்களோட அழுகுரல் எந்த விலங்குக்கும் கேட்கல, யாருமே உதவிக்கு வரல. அப்போதான் நம்ம ஜித்து அங்க வந்து அந்த குருவிங்களை காப்பாத்தினான். ரொம்ப நன்றி ஜித்து அங்கிள், உங்களுக்கு நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன், ரொம்ப ரொம்ப thanks. அதெல்லாம் ஒண்ணும் இல்லை குழந்தைங்களா, நீங்க ரொம்ப பத்திரமா இருங்க சரியா? ஐ ஜாலி ஜாலி, இந்த குளத்துல குளிக்கிறது ரொம்ப ஜாலியா இருக்குல்லப்பா.
ஆமா முயலு, சூப்பரா இருக்கு. அட எங்க போன முயலு? முயலு காணுமே, நீ காணுமே, எங்க போனோம்?
தண்ணிக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமா மூழ்கி போயிட்டு இருந்த முயல் குட்டிய பக்கத்துல இருந்து பாத்துட்டு இருந்த ஜித்து அழகா வாயை பிடிச்சு பிடிச்சு தூக்கி காப்பாத்திட்டான். தண்ணிக்குள்ள மாட்டிக்கிட்ட முயலோட உயிரை ஜித்து தான் காப்பாத்தினான். அதனால முயல் குட்டி அவங்கிட்ட ரொம்ப நன்றி சொல்லுச்சு. ஜித்து, உன்னோட அன்பை புரிஞ்சுக்காம நான் மத்தவங்க பேச்சு கேட்டு உன்னை ரொம்ப காயப்படுத்திட்டேன், என்ன மன்னிச்சிரு. என்னோட உயிரை காப்பாத்தினதுக்கு உனக்கு ரொம்ப நன்றி ஜித்து. நண்பர்களுக்குள்ள எதுக்கு நன்றி எல்லாம் சொல்லிட்டு இருக்க? உனக்கு உதவுனதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். இப்பவாது என்னோட அன்பை நீங்க எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டீங்களே, எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதுக்கப்புறம் எல்லா விலங்குகளும் ஜித்து கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டுக்கிட்டாங்க. ஜித்துவை ரொம்ப காயப்படுத்தினதுக்காக வருத்தம் தெரிவிச்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன, ஹாப்பி எண்டிங் தான். எல்லாரும் ஜாலியா டான்ஸ் ஆடி ஜித்து கூட சந்தோஷமா அந்த காட்டுல ரொம்ப நாள் இருந்தாங்க. உண்மையான நண்பர்கள் கிடைக்கிறது ரொம்ப கடினம். அதனால அந்த நண்பர்களை எப்பவுமே நம்ம கூட வச்சுக்கணும்.
ஹே குட்டீஸ், இந்த கதை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பை பை குட்டீஸ்.